They Famous நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சப்ஜெக்ட் விஜய் தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற பேரில் அரசியல் பண்ணிகிட்டு இருக்கிற நம்ம விஜய் ஒரு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது முறையாக மாணவர்களை கூப்பிட்டு ஃபங்க்ஷன் நடத்தி அவங்களுக்கெல்லாம் கிஃப்ட் கொடுத்து ஒரு பெரிய அரசியல் மீட்டிங் நடத்தினார். இந்த அரசியல் மீட்டிங்கில் அவங்க குழந்தைகள்லாம், அந்த பெண் குழந்தைகள் ஆண் குழந்தைகள்லாம் வந்து அவரை அன்பாக விஜயை கட்டி பிடிச்சி லவ் சிம்பிள் காமிச்சு கை கொடுத்து நிறையா சந்தோஷமாக விஜயை பார்த்து பேசிட்டு போனாங்க. அதாவது அரசியல் வந்து அரசியல் மீட்டிங்கில் அது வந்து ஸ்கூல் குழந்தைகளை கவர்றதுக்காக நடத்துகிற ஒரு மீட்டிங், அரசியல் மீட்டிங். அதில் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கூல் குழந்தைகளோட அம்மா எல்லாம் வந்திருப்பாங்க. அவங்கள குழந்தைகளை கட்டி பிடிக்கிற மாதிரி தோள் மேலே கை போடுற மாதிரியா அவங்க மேலே போட்டாங்கன்னு சொல்லி சமூக வலைத்தளங்களில் நம்ம ஒரு பயங்கரமான பரபரப்பான விஷயம் போயிட்டுருக்குது. இவர் ஏதோ ஒரு நடிகர் அன்பாக பண்ணுறாரு, அதை ஒரு பெருசாக, ஏன்னா அவர் ஒரு ஹீரோ, அவருக்கு என்ன அதையெல்லாம் ஒன்று பண்ணாமல் ஒரு பெண் குழந்தை அன்பாக வந்து பாசம் வந்து அவர்கிட்ட பேசு, அது கூட்டுறீங்களா அம்மா மேலே தோள் கை போடுறாங்க அப்படின்னா அதை ஒரு பெரிய பெரிய பிரச்சனை. ஏன்னா வந்து நம்ம எல்லா இதுவுமே நம்ம வந்து விஜயை தப்பாக சொல்ல அரசியலில் தான் அரசியலில் அவர் வர முடியாதுங்கிறதாத விஷயம். அதுக்கு வந்து இந்த விஷயத்தில் நம்ம வந்து அவங்களுக்கு வந்து சப்போர்ட் போட முடியாது. ஏன்னா வந்து இவங்க ஒரு எப்பவும் போல் குழந்தைகள்னால அந்த குழந்தையோட அம்மாவோட அன்பை பேசியிருக்காரு, அதையே போட்டு ஒரு பிரச்சனையாக சமூக வலைத்தள பிரச்சனை பண்ணி மிகப்பெரிய ஒரு இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது எதை கிடைச்சாலும் சரி அரசியல் பண்ணுற மாதிரி. ஆனால் ஏன்னா அவர் அரசியல் நடத்துறதுக்கு ஆரம்பிச்சிட்டா அதனால அரசியல் பண்ணுறாங்க. ஏன்னா உண்மையாக வந்து பாசமாக அவர் ஒரு பயங்கரமான ஒரு ஸ்டார், அவர் கிடைக்காத நடிகைகளை எத்தனை நடிகையோடு பழகிறாரு, பிடிக்கிறாரு. ஒரு அம்மா மேலே கை போடுற ஒரு பாசமாக கை போடுறாரு, அதை ஒரு பெரிய பிரச்சனை பண்ணி சமூக வலைத்தளங்களையும் மற்ற யூடியூப் சேனல்லையும் பார்த்தீங்கன்னா பயங்கர இது பண்ணிட்டு இதெல்லாம் மிகப்பெரிய தப்பு. ஏன்னா நம்ம அரசியல் எது எப்படி அரசியல் பண்ணுறாங்க, இது அரசியல். ஏன்னா குழந்தைகளோட வராங்க. ஏன்னா அன்பா அம்மா மேலே அக்கா தங்கச்சி மேலே போடுற மாதிரி அவர் கை போடுற தோளில் கை போடுற பிரச்சனை பற்றி பெரிய பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அவர் வந்து முழுக்க முழுக்க அரசியல் ஈடு இறங்குறதுக்கு ஆரம்பிச்சிட்டாரு. அரசியலில் வந்து ஃபஸ்ட்டு கட்ட முதலடி எடுத்து வச்சிருக்காரு. இன்னும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் நெருங்க நெருங்க அவர் என்னென்ன நிறையா பண்ணு ஒன்று பண்ணாதான், இது மாதிரி அரசியல் பண்ணாதான் அவர் வந்து தமிழகத்தில் ஒரு மாற்று அரசு அமைக்க முடியும். அது எல்லாருமே நம்ம வந்து சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா வந்து ஒருத்தரே வந்து ஆண்டுட்டு இருக்கணும், ஒரு ஒரு குரூப்பே வந்து தமிழகத்தை ஆளணுங்கிறது வந்து ஒரு விதிமுறை கிடையாது. யார் வேணாலும் வந்து ஆளலாம் அப்படிங்கிற விஷயம் தான் மக்களாட்சி அப்படிங்கிறது. அதனால் விஜய் வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக வர்றாருன்னா அது வரவேற்க வேண்டிய விஷயம் தான். ஆனால் அவர் வந்து அதுக்கு உண்டான உழைப்பு போடணும்.
இன்னும் மேம்போடும் ஸ்டாரு, நான் ஒரு நடிகை அப்படிங்கிற, நான் பெரிய ஒரு ஆள் அப்படிங்கிற விஷயத்திலே போயிட்டு இருந்தாருன்னா, கீழே இறங்கி வந்து கீழ்மட்டத்தில் இறங்கி வேலை செஞ்சாருன்னா கண்டிப்பாக அவர் கூடி சீக்கிரம் தமிழகத்தில் ஒரு முதலமைச்சர் எதிர்பார்க்கலாம். யாருமே யார் வந்தாலும் சரி, தமிழக மக்களுக்காக பாடுபட்டால் யாராக இருந்தாலும் இது பண்ணலாம். அதனால் வந்து சீமான் இல்லை, இவருன்னு இல்லை, யார் வந்தாலும் சரி, ஆனால் அதுக்குண்டான உழைப்பு போடணும். ஏன்னா அது மாதிரி சின்ன சின்ன இது மாதிரி விஷயங்கள் வரையில் நிறையா வந்து நிறையா இது மாதிரி விஷயங்கள் வரும். அதுக்காக வந்து இதையெல்லாம் வந்து நம்ம ஒரு பொருட்படுத்தக்கூடாது, அதை கடந்து போயிட்டுருக்கணும். ஏன்னா இது மக்கள் நேரடியாக தொலைக்காட்சியில் பார்க்குறாங்க, அதனால் வந்து எந்த தப்பு கிடையாது. ஏன்னா இதையும் வச்சு ஒரு அரசியல் பண்ணுறாங்கிறத நம்ம ஒரு, ஏன்னா நம்ம இதில் வந்து யூடியூப் சேனல் சமூக வலைத்தளம் அவங்க வீடியோ போக்காக நிறையா விஷயங்கள் பண்ணுறாங்க. அது நம்மளுக்கு உடன்பாடு கிடையாது. ஏன்னா அவர் வந்து குழந்தைகளோட வர்றதுனால அவர் வந்து அன்பை பாசம், அப்புறம் குழந்தைங்க வந்து தோல்மலை வர கை கொடுக்கும், அவ்வளோ சந்தோஷம், அப்படியே ஒரு கடவுளை பார்த்த மாதிரி ஒரு சந்தோஷமாக வந்து விஜய் போய் இது பண்ணி பண்ணுறாங்க. அதனால் வந்து அதை ஒரு பெருசாக போடுறது வந்து இவங்க வந்து ஏற்றுக்கூடிய விஷயம் இல்லை. ஆனால் வருங்காலத்தில் இனி நடக்க போகிற இதில் வந்து எல்லா போராட்டங்களும் கூடி சீக்கிரம் களத்தில் இறங்கி விஜய் போராட்டம் நடத்தினார்னா மிகப்பெரிய அரசியல்வாதியை எதிர்பார்க்கலாம். நன்றி.